வாங்கிய ஓராண்டில் இருசக்கர வாகனம் பழுதடைந்ததால் மன உளைச்சலுக்கு ஆளானதாக வாடிக்கையாளர் ஒருவர் பழனி மலை முருகனுக்கு விரதமிருந்த வினோத சம்பவம் அரங்கேறியுள்ளது.
வேஸ்ட்டு, உறதே கிடையாது. 4 இஎம்ஐயே பே பண்ணியாச்சு நான் உள்ளே வச்சு வண்டியை.
திருவள்ளூர் மாவட்டம் செஞ்சி மணப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் 31 வயதான பன்னீர்செல்வம். தனியார் நிறுவனத்தில் வெல்டிங் வேலை பார்த்து வந்த இவர் கடந்த 2023 அக்டோபரில் ROYAL ENFIELD 350 classic என்ற புல்லட்டை வாங்கினார். ஆசை ஆசையாக வாங்கிய புல்லட்டில் பந்தாவாக வேலைக்கு சென்று வந்த நிலையில் திடீரென வாகனம் பழுதடைந்தது. வண்டி என்ஜினுக்கு 3 ஆண்டுகள் வாரண்டி இருப்பதால் வண்டி வாங்கிய காட்டுப்பாக்கத்தில் உள்ள விக்னேஷ் மோட்டார்ஸ்க்கு சென்று கேட்டுள்ளார். அதற்கு நிறுவன ஊழியர்கள் 2 மாதங்களுக்கும் மேலாக வாகனத்தின் பழுதை சரி செய்யாமல் இழுத்தடித்ததாக கூறப்படுகிறது. இந்த இடைப்பட்ட நாட்களில் பைக்கில் செல்ல முடியாமல் ரயிலிலேயே வேலைக்கு சென்று வந்த பன்னீர்செல்வம் நாள்தோறும் தாமதமாக வந்ததற்கு அலுவலகத்தில் திட்டு வாங்கியதாக தெரிகிறது. ஒரு கட்டத்தில் விரக்தியின் உச்சிக்கே போன பன்னீர்செல்வம் சர்வீஸ் சென்டருக்கு சென்று வாகனத்தை எப்போதுதான் தருவீர்கள் என சண்டை போட்டார். அப்போதுதான் பன்னீர்செல்வத்திற்கு புல்லட்டில் சில ஸ்பேர் பார்ட்ஸ் காணாமல் போனது தெரிய வந்தது. வண்டியை சரி செய்து தருவீர்கள் என பார்த்தால் இருப்பதையும் பிடுங்க பார்க்கிறீர்களா என கேட்கவே ஊழியர்கள் எல்லாம் சரியாகிவிட்டது என கூறி சர்வீஸ்க்கான தொகையை தருமாறு கேட்டுள்ளனர். 2 மாதமாக என்னை அலைய விட்டிருப்பீர்கள், இதோ வாங்கிக் கொள்ளுங்கள் என பையை எடுத்த பன்னீர்செல்வம் 1 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் நாணயங்களை மொத்தமாக எடுத்துக் கொடுத்தார். மேலும் அங்கிருந்த பிற வாடிக்கையாளர்களை பார்த்து இந்த கடையில் உள்ள புல்லட்டை வாங்காதீர்கள், இது ஒரு குப்பை வண்டி என ஆவேசத்தில் கத்தி தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார்.